கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாவரோடும் சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது யாவரோடும் சமாதானமாக இருக்குங்க. அது முடிஞ்ச அளவு எல்லாரோடையும் சமாதானமாக இருங்க. அது சொந்தக்காரங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க இருக்கட்டும், சபைக்காரங்களா இருக்கட்டும், வெளியே எங்கே போனாலுமே முடிஞ்ச அளவு சமாதானமாக நம்ம இருக்க பழகணும் கற்று நம்ம சொல்கிறாங்க. அடுத்தது பரிசுத்தமாக இருக்கணும். எல்லாரும் பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் யாரும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. கர்த்தர் நீங்கள் வந்து அவருடைய உங்கள் ஜெபம் பரலோகத்துக்கு போகணும், அங்கிருந்து பதில் வரணும், அவர் தரிசிக்கணும்னு நினைச்சா நீ கண்டிப்பாக பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல், ஏன்னா தேவன் பரிசுத்த தேவன். ஸோ நம்மளும் பரிசுத்தமாக இருந்தால் தான் நம்ம ஜெபம் தூபங்களாக அவர் ராஜ்யத்துக்கு வரும். இந்த வேளையில யாராவது கர்த்தரை நோக்கி நீங்க மன்றாடிட்டு இருப்பீங்க, ப்ரே பண்ணிட்டு இருப்பீங்க, பல வருஷமா பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனா இன்னும் பதில் வரல, இன்னும் கர்த்தருக்குள்ள நான் வந்து அவர் கர்த்தரை கண்ணடைச்சுக்கிட்டு கரெக்டாக கர்த்தருக்குள்ள வரல அப்படின்னு நினைச்சிருப்பீங்கன்னா, இந்த வேளையில ஒரு விஷயம், உங்க பரிசுத்தத்துக்காக ப்ரே பண்ணுங்க. உங்க கடந்து வந்த வாழ்க்கையில ஏதாவது பாவம், மன்னிக்கப்படாத பாவங்களோ, இல்லை என்ன செஞ்சுட்டு இருந்த பாவங்களோ, இல்லை சின்ன சின்ன காரியங்களா இருக்கும். நிறைய பெரிய பெரிய காரியங்கள் செஞ்சிருப்போம், சின்ன சின்ன காரியங்கள் நம்ம பரிசுத்தம் இழந்துட்டு இருப்போம். அது என்ன காரியம், சில ஐக்கியமா இருக்கலாம், சில காரியம், அது என்னன்னு கர்த்தரை கேளுங்க. அது கர்த்தர் வெளிப்படுத்துவார். அது வந்து வெளிவரும், கர்த்தர் பலன் கொடுப்பார். அது கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த பூமியில எல்லா ஒரு சாட்சியுள்ள ஒரு பரிசுத்த வாழ்க்கை கர்த்தர் தருவார். நீங்க எல்லாம் அந்த பூமியில பரிசுத்த வாழ்க்கை வாழ்வீங்க, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. அது அநேக ஜனங்கள் அந்த பரலோகத்துக்கு போவீங்க. பரலோகத்துலேயும் உங்க தேவன் உங்களை நடத்துவார். அந்த பரலோகத்துக்கு அநேக ஜனங்களை கொண்டு வர்றதுக்கு உங்களையும் ஒரு பாத்திரமாக கர்த்தர் பயன்படுத்துவார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் முழுமையாக அவருடைய பாத சமர்ப்பிப்போம். ஆண்டவரே பரிசுத்தத்தை வாஞ்சிப்போம், கேட்போம். கர்த்தர் கண்டிப்பாக பயன்படுத்துவார். அந்த பரிசுத்தத்தை பெறுவோம். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.